இதுதான் நல்ல சான்ஸ். இப்ப வந்தா ஆம்ஸ்ட்ராங்க போட்டுடலாம். கொலையாளிகளுக்கு இன்ஃபார்ம் கொடுத்த பிரதீப் யார் இவர்? இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் ஒருவரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுவரை கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது. அது மட்டுமல்லாது சென்னை பெரம்பூரில் ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக மறைந்த ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னைபாலு, வழக்கறிஞர் அருள், ராமு, திமுக நிர்வாகியின் மகன் சதீஷ், அதிமுக நிர்வாகியும் வழக்கறிஞருமான மலர்கொடி மற்றும் தமாகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிகரன், பாஜகவை சேர்ந்த அஞ்சலை, அதிமுக கவுன்சிலர் ஹரிதரன் உள்ளிட்ட பதினாறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் திருவெங்கடம் போலீசாரால் என்கவுண்டரும் செய்யப்பட்டார். மேலும் கைதான ஹரிகரன் கொடுத்த தகவலின்படி வெங்கநல்லூர் கூவம் ஆற்றில் வீசப்பட்ட செல்போன்களை காவல்துறையினர் கைப்பற்றினர். இந்நிலையில் மூன்று நாள் போலீசார் காவல் முடிந்து நேற்று முன்தினம் பொன்னைபாலு, ராமு, அருள் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் கொலையாளிகளை ஒன்றிணைத்த ஹரிகரனிடம் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இன்று மாலை விசாரணை முடிந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாது இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேற்று முன்தினம் மாந்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் சிவா கைது செய்யப்பட்ட நிலையில் அது மட்டுமல்லாது மற்றொரு நபரான பிரதீப் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து கைது செய்யப்பட்டோருடைய எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது. இவர் பெரம்பூர் திருநாவுக்கரசு தெருவை சேர்ந்த பிரதீப் என்பதும் இவருக்கு வயது இருபத்தி எட்டு என்பதும் கொஞ்ச நாள் ஊர்காவல் படையில் பணிபுரிந்து வந்தார் என்பதும் தெரிய வந்துள்ளது. பிரதீப் தான் ஆம்ஸ்ட்ராங்கின் நடமாட்டத்தை உன்னிப்பாக கவனித்து தகவல் தெரிவித்து வந்துள்ளார். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் புதிதாக கட்டி வரும் பெரம்பூரில் உள்ள வீட்டை எப்போது பார்க்க வருவார், எந்த இடத்தில் நின்றவாறு மேற்பார்வை செய்வார், அவருடன் யார் யார் வருவார்கள், துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வைத்திருப்பாரா போன்ற தகவலை அவ்வப்போது அருளுக்கு தெரிவித்து வந்துள்ளார். இதன் மூலம் சம்பவ தினத்தன்று ஆம்ஸ்ட்ராங்கை சுற்றி ஆட்கள் மிக குறைவாக உள்ளனர் என முதலில் பிரதீப் தனது தனிப்பட்ட செல்போன் மூலம் வழக்கறிஞர் அருளுக்கு போன் செய்து கூறியுள்ளார். பிரதீப் ரூட் போட்டு கொடுத்த தகவலை அடுத்து ஆம்ஸ்ட்ராங் கொலையை அரங்கேற்றியுள்ளனர். இதனையடுத்து பிரதீப் மீது வழக்கு பதிவு செய்த செம்பியம் போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பூந்தமல்லி கிளை சிறையில் அடைத்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.